எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா Sonalika R X forty two power steering double clutch வண்டி தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்ட்டு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸ் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னுட்டு பார்க்கலாம். Sonalika R X forty two இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனரு. டிராக்டரோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு டியூவல் கிளச் ஆப்ஷன் இருக்குங்க. பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வண்டிங்க. சிக்கந்தர் இன்ஜினுங்க. டிராக்டரில் சேர்ந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் என்னென்ன வருதுன்னு உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பெட்டு, பம்பர்னு ஃபுல் செட்டு எக்ஸ்ட்ரா ஃபிட் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் கிடையாது. நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு உங்களுக்கு பேலர் யூசேஜுக்கு, ரொட்டேட் யூசேஜுக்கு நல்லா உங்களுக்கு பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் இருக்குங்க. கம்மி பட்ஜெட்டில் எனக்கு பவர் ஸ்டேரிங்கு, டியூவல் கிளச்சோட உங்களுக்கு சோனாலிகா வண்டி வேணும், நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்கும், கம்மியான அவர் ஓனர் வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி வேணும்னா இந்த வண்டி உங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபது மாடலு. புக்கு பேப்பர் பற்றி உங்களுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் சென்ட் பண்ணிங்கன்னா இதேமாரி வீடியோ மேக் பண்ணி உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணுறதுக்கு மிக விரைவாக நம்ம டீமே உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சோனாலிகா ஆர்எக்ஸ் பட்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு எண்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு எழுபதுலேருந்து எண்பது பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. Engine condition, ground, gear box எல்லாமே தெளிவாக இருக்குங்க. ரொட்டேட்ரி யூசேஜுக்கு, பேலர் யூசேஜுக்கெல்லாம் நல்ல ஒரு பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும். மேலும் இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்கு லட்சத்தி பத்தாயிரம் சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மற்றும் வண்டியோட கண்டிஷனு புக்கை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.